ருசோ, அஹ், நிஷாந்த் ருசோ வந்து ஆக்சுவலாக இந்த இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் கதாநாயகனே கிடையாது சார். இந்த கதை தான் இந்த படத்துடைய கதாநாயகன். அதில் முக்கியமான விஷயம் என்ன, எல்லாமே கதாபாத்திரங்கள் தான் சார். அவரோட அந்த அந்த ரோலை எனக்கு கொடுத்திருந்தாருன்னா தெரிச்சு ஓடிட்டு இருப்பேன், நான் வரவே இல்லை இந்த விளையாட்டுக்கு. அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தார் அந்த ரோலை. அதை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டாண்ட்ஸ்க்குமே நீங்கள் வந்து எக்ஸ்பிரஷனை மாற்றணும், பாடி லாங்குவேஜை மாற்றணும், பல கஷ்டங்கள் இருக்குது. உங்களை ஆக்சுவலாக வந்து பைப்போலார் டிசீஸால் பாதிக்கப்பட்ட மனிதராகவே அவர் வாழ்ந்துட்டாருன்னு அந்த படத்தில் சொல்லணும். அதே மாதிரி பாடினி குமார், அவங்களுக்கு இது ரெண்டாவது படமோ என்னவோ தான். அவங்க வந்து நான் அவங்களுக்கு எனக்கு ஸ்க்ரீன் ஷேர் பண்ண முடியலனாலும் அவங்களோட ஃபுட்டேஜ் நான் பார்த்தேன். எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணாங்க, எவ்வளோ டைம் எடுத்து டேரக்டர் ஒரு எத்தனை டேக் அப்படின்னு. இல்லை சார், ஒரே டேக்கில் முடிச்சிட்டாங்க சார் அவங்க எல்லாத்தையும். அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது அவங்க தமிழ் ரொம்ப அருமையான தமிழ். இந்த பாடினின்னா என்ன நிறைய பேருக்கு என்ன காக்கை பாடினியான்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அந்த பாடினி தான் அவங்க, அப்படி வச்சுக்கோங்க. ஸோ அதாவது சில விஷயங்கள் வந்து சில பேர்ட்ட ரொம்ப ஒரு கசிராஜா சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச.